புது வாழ்வு தந்தவரே, புது துவக்கம் தந்தவரே, புது வாழ்வு தந்தவரே, புது துவக்கம் தந்தவரே, நன்றி உமக்கு நன்றி முழு மனதுடன் சொல்கின்றோ. நன்றி உமக்கு நன்றி மன நிறைவுடன் சொல்கின்றோ.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த பரிசுத்த நாளின் காலை வேளையிலே நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். பரிசுத்த ரோமருக்கு எழுதின நிருபம் பன்னிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாவது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். நீ தீமையினாலே வெல்லப்படாமல் தீமையை நன்மையினாலே வெல்லு என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு மனுஷன் தன்னுடைய பழைய வாழ்க்கையை அவன் முற்றிலுமாய் களைந்து கிறிஸ்துவுக்குள்ளாக ஒரு புதிய வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று சொல்லி அவன் நினைத்தவனாய் அர்ப்பணித்து வாழ்ந்து வந்ததான ஒரு மனிதன் தன்னுடைய பக்கத்து வீட்டில் காணப்படுகிறதான நபரை பார்த்த பொழுது, என்னை யார் என்று உனக்கு தெரியும் தானே, என்னுடைய பழைய மனுஷனை திரும்ப நீ கொண்டு வர வைக்காதே என்று சொல்லி மிகவும் கோபமாக அவன் சொல்லுகிறான். அந்த பக்கத்து வீட்டில் வாழ்ந்ததான அந்த நபர் ஒருவேளை தகாத வார்த்தைகளை பேசியது உண்மையாக காணப்படலாம், அல்லது தீமை கூட செய்திருக்கலாம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் கிறிஸ்துவை இரட்சகராக அறிவதற்கு முற்பட்ட காலங்களிலே எப்படி பதிலடி கொடுப்பது என்று நன்கு அவன் கற்றுக்கூட கற்று இருந்திருக்கலாம். ஆனால் நாம் இனி பாவத்திற்கு ஊழியம் செய்யாதபடிக்கு பாவ சரீரம் ஒளிந்து போகும் பொருட்டாக நம்முடைய பழைய மனுஷன் அவரோடு கூட சிலுவையில் அறையப்பட்டது என்று நாம் அறிந்திருக்கிறோம். இப்பொழுது இப்படிப்பட்ட தீமைகளை மேற்கொள்வதற்கு மரித்து போன அந்த பழைய மனுஷனுடைய சுபாவங்களுக்கு நாம் புத்துயிர் கொடுத்து அவற்றை உயிர்த்தெழும்ப செய்ய தேவையே இல்லை. இப்பொழுது நம்மை நோக்கி வருகிறதான அந்த பொல்லாங்கின் பொல்லாங்கினுடைய அந்த அக்னி ஆஸ்திரங்கள் எல்லாம் நமக்குள்ளே வாசம் செய்கிற தூய பரிசுத்த ஆவியானவரின் வழிநடத்துதலின்படியே அவர்களை முற்றிலுமாக தகர்த்தெறிய வேண்டும். எப்படி நம்முடைய அருமைநாதர் இயேசு கிறிஸ்து பிசாசினுடைய சகல விதமான சோதனைகளிலிருந்தும் ஜெயம் பெற்றாரோ, அதே பிரகாரமாக நாமும் அவரை போலவே வாழ வேண்டும். சில நேரங்களிலே நம்முடைய பழைய வாழ்க்கையின் அந்த துன்மார்க்கமான காரியங்களை சிலர் பெருமிதமாக நம்முடைய நம்முடைய காது கேட்க அவர்கள் பேசிக் கொள்வார்கள். நாம் ஒரு நாளும் அவைகளில் நாம் மேன்மை பாராட்டாதவர்களாய், அதில் மேன்மை பாராட்டுவதற்கு ஒன்றுமே இல்லை. இப்படிப்பட்ட பேச்சுக்களுக்கு ஒரு நாளும் இடம் கொடுக்காதவர்களாய், செவி சாய்க்காதவர்களாக காணப்பட வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் வாஞ்சிக்கிறார்.
நமக்கு துரோகம் செய்கிறவர்கள், நமக்கு விரோதமாக பேசுகிறவர்கள், நமக்கு விரோதமாக எழும்புகிறவர்கள், அவர்கள் மத்தியிலே புதிய மனுஷனுக்குரிய கிறிஸ்துவின் சுபாவங்களை நம்மில் காணும்படி சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ வேண்டும் என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவர் இந்த காலை வேளையில வாஞ்சிக்கிறார். புதிய மனுஷனுடைய சுபாவங்கள் நம்முடைய வாழ்க்கையில உண்டாகட்டும். நமக்கு விரோதமாக எதிர்ப்புகள், பலவிதமான தீமையான காரியங்கள் நமக்கு விரோதமாக எழும்புகிறதான பொழுது பழைய மனுஷனுடைய சுபாவங்கள் நம்மை தொற்றுக் கொள்ளாதபடி, பழைய காரியங்கள் நம்மை முற்றிலுமாக நம்மை ஆட்கொள்ளாதவாறு புதிய மனுஷனாய் கிறிஸ்துவுக்கென்று வாழும்படியாக நம்மை அர்ப்பணிக்கலாம். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமும் இரக்கமும் நிறைந்த எங்கள் அன்பின் நல்ல பிதாவே, இந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோப்பா. நாங்கள் புதிய ஒரு வாழ்க்கை வாழும்படியாக பழைய சகல விதமான அருவருப்புகளையும் அப்பா நீர் கிருபையா எங்கள் வாழ்க்கையிலிருந்து மன்னித்து அதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். மறுபடியும் ஆண்டவர் அந்த பழைய வாழ்க்கைக்குள் நாங்கள் போய்விடாதபடி, அப்படிப்பட்ட சிந்தனைகளோ எண்ணங்களோ எங்கள் வாழ்க்கையில உண்டாகாதபடி தகப்பனே ஒவ்வொருவரையும் பரிசுத்த ஆவியானவர் இரத்த கோட்டைகளால் மூடி மறைத்து பாதுகாத்துக் கொள்வீராக. அனுதினமும் நீர் வழி நடத்தும் ஆலோசனை கர்த்தராய் கூட வந்து வழி நடத்துவீராக. இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
கொடுக்கும் கரங்களாய் மாற்றி விட்டீர். ஏந்தி நின்ற எம் கரங்களையே கொடுக்கும் கரங்களாய்.
நல்லா கையை தட்டி ஆமென்.
நன்றி உமக்கு நன்றி முழு மனதுடன் சொல்கின்றோம். நன்றி உமக்கு நன்றி மன நிறைவுடன் சொல்கின்றோம்.
மனநிறைவோடு அவருக்கு சொல்வோமா நன்றி.
நன்றி உமக்கு நன்றி முழு மனதுடன் சொல்கின்றோம்.
முழு மனதோடு உமக்கு நன்றி சொல்லுகிற ஆண்டவரே, நீர் நடத்தி வந்த விதங்களுக்காக, எல்லா பாதைகளுக்காக மன நிறைவோடு மீண்டும் சொல்வோம் நன்றி.
நன்றி உமக்கு நன்றி மன நிறைவுடன் சொல்கின்றோம்.